பிஸ்கெட் மேம், டேஸ்ட்டுக்கு மேம்.
சொல்லும் போதே டேஸ்ட்டுன்னு சொல்லிடு. டெய்லி இதே தான் சொல்கிறேன் நீ.
இல்லை மேம், நேற்று வந்து கடை உருண்டை கொண்டு வந்தேன் மேம்.
சரி சரி சரி. நீங்கப்பா?
வாழைப்பழம்.
வாழைப்பழம், பனானா. நீங்கப்பா ராகுல்? பரவாயில்ல, கடலைப்பருப்பு, பிஸ்கட்டு எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. இதை நான் எப்படி சாப்பிட்றேன்னு சொன்னேன் நேற்றே.
தண்ணியில் அழுகி போயிடுச்சு.
ஊற வச்சு சாப்பிடுங்க என்னப்பா, அப்போ இன்னும் நல்லது. கிஷோர் கொண்டு வரல. ஆ ஓகே, கொடுக்குறேன். நீங்கப்பா?
Ma'am banana ma'am.
Very good. நீங்கப்பா? Bread. இன்றைக்கி ஒரு நாள் ஆ டேஸ்ட்டுக்கு.
நான் கொண்டு வரல.
என்னாச்சு, ஏன் கொண்டு வரல?
மருந்து.
மறந்துட்ட. சரி, ஷேர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளும் ஷேர் பண்ணுவோம். ம், வெரி குட். பொமக்ரானட், கேரட் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு போல ஐயா. நீங்கப்பா? வெரி குட். பனானா, பாசிப்பயிறு, சூப்பர். நீங்கப்பா? சிவயாழினி? கடலை மிட்டாய், வெரி குட். நீங்கப்பா? அமிர்தாமா? ஓ, மேங்கோ நல்லா காரசாரமாக கொண்டு வந்துட்டாங்க அம்மா இன்னைக்கு. நீங்கள்? ஓ, ஈவினிங் நேற்று பர்த்டே பேபியில் நீங்கள் நேற்று ஆ கேக் கட் பண்ணிவிட்டு கேக் கொண்டு வந்துட்டீங்க.
எஸ்
ஓகே, சாப்பிடுங்க. நீங்கப்பா?
மேம். கடல மிட்டாய்.
கடலை மிட்டாய், சூப்பர். நீங்கள்? அடாடாடா, இது என்னவா? இதை சாப்பிட்டு அதை குடிச்சுக்கணுமா? நீங்கள்? கடலை மிட்டாய், ஸ்வீட்டு, வெரி குட். நீங்கப்பா? சுண்டல், பொமக்ரானட், சூப்பர். நீங்களும் மசால் கடலை பருப்பா, ஸ்வீட் அது கூட, வெரி குட். நீங்கப்பா? ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டாங்களாம்மா? நேற்றுலாம் வாங்கலை, தீர்ந்து போச்சு. நீங்கள்? Very good. நீங்கப்பா? கேக்கு. நீங்கப்பா? பிஸ்கட். என்னாச்சு அஞ்சனாக்கு, சஞ்சனாக்கு?
அம்மா.
இன்னும் வாங்கலையா? இன்னைக்கு வாங்கிக்கிறாங்களா? ஓகே ஓகே, சாப்பிடுங்கப்பா. எக்ஸாம் நல்லா எழுதுனீங்களா? ஈஸியாக இருந்துச்சா? ஃபுல் மார்க் வாங்கிடுவீங்களா? வெரி குட், சூப்பர். சாப்பிடுங்க.